கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த கிபியோன் என்கிற அன்பு சகோதரருக்காக அவங்க மனைவிக்காக ஜெபிக்க போகிறோம். திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகிறது. கற்பத்தின் கனி இல்லை. கற்பத்தின் கனிக்காக ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. கர்த்தர் கிருபையாய் கற்பத்தின் கனியை கொடுக்கும்படி ஜெபிக்கலாமா? தகப்பனே, அன்பு மகன் கிபியோனுக்காக நானும் Cross tv ஜெப பங்காளர் இணைந்து ஜெபிக்கிறோம். திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகிறது. கற்பத்தின் கனி தேவன் அருளி செய்வீராக. கற்பத்தின் கனி தேவன் அருளி செய்கிற ஈவு என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே செய்தலும் செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணு. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சின்ன ஆலோசனை கொடுப்பாரு. ஆனால் என்ன ஆலோசனை கொடுப்பான்னு நினைக்கிங்க? என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணு. நான் ஜெபம் பண்ணேன், கர்த்தர் கேட்கல. நான் பல மாதங்களாக ஜெபிச்சேன், அந்த ஜெபத்துக்கு பதில் வரலை. ஈவன் ஒரு மாதம் கூட ஜெபிக்கலை, ஆனால் பதில் வந்துட்டு. நான் பல ஆண்டுகளாக ஜெபிக்கிறேன், எனக்கு பதில் வரலையே, ஏன்? ஆண்டவர் சொல்றாரு, லூக்கா 18:1, சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு ஒரு உவமையை சொன்னார். நியாயாதிபதி ஒருவன் அந்த நியாயாதிபதியிடத்தில் விதவை நியாயம் கேட்கிறான். ஆனால் அவள் செய்த ஒரு காரியம், சோர்ந்து போகலை. அவன் சாகிற அளவுக்கு போய் கேட்டுக்கிட்டே இருக்கிறான், தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். நியாயம் செய்யும், நியாயம் செய்யும், நியாயம் செய்யும். அவன் வெறுப்படைஞ்சு, இவன் என்னைய தொந்தரவுப்படுத்துகிறான், இவாளுடைய டார்ச்சரில் நான் செத்தாலும் செத்துருவேன் அப்படிங்கிற அளவுக்கு போய் நியாயம் செய்கிறான். வேதம் சொல்லுது, லூக்கா 18வது அதிகாரம் 7-8, தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவருடைய விஷயத்தில் நீடிய பொறுமையாயிருந்து நியாயம் செய்யாமல் இருப்பேனோ, சீக்கிரத்தில் நியாயம் செய்வேன்.
ஆண்டவர் நியாயம் செய்வார் சீக்கிரத்தில். ஆனால் நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற மாதிரி உங்கள் லைஃப் ஃபுல்லாக உங்கள் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு வசனம் சொல்கிறேன். நீதிமொழிகள் 24:10. இந்த வசனத்தை மறந்து போயிடாதீங்க. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயனால் உன் பலன் குறுகி போகும். இந்த வசனத்தை ஒரு நாள் ஒரு டெய்லி சீட் கேலண்டரில் நான் வாசித்தேன், படித்தேன். இந்த வசனத்தை படிக்கும் பொழுது பல பல பிரச்சனைகள் என்னை சுற்றிலும் இருந்துச்சு. ஆனால் அப்போ அந்த ஆண்டவர் சொல்கிறாரு, நீ சோர்ந்து போகாத. எனக்குள்ள ஒரு தைரியத்தை தந்தார் பாருங்க. எனக்குள்ள இருக்கிற சோர்வு, மன சோர்வு, சிந்தையில் காணப்படுகிற சோர்வு, சரீர சோர்வு, முயற்சி பண்ணி கிடைக்கல என்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றினான். ஒரு புது பலன் வந்தது. செயல்பட ஆரம்பித்தேன், எல்லாம் ஜெயமாக மாற ஆரம்பிச்சிச்சு. சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு நான் ஒரு காரியம் சொல்லட்டுமா? ஏசாயா 40:29, சோர்ந்து போன உனக்கு அவர் பலன் கொடுப்பார். ஏன் நீங்கள் சோர்ந்து போகிறீங்க? சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு புது பலனை, ஒரு புது கிருபையை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கும். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய அன்பு மகன் அன்பு மகள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.